தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் அருகே உள்ள மேலநம்பிபுரம் கிராமத்தில் மூதாட்டி சீதாலட்சுமி மற்றும் அவரது மகள் ராமஜெயந்தி ஆகிய இருவரும் கடந்த 2ஆம் தேதி வீட்டிற்குள் கொலை செய்யப்பட்டு சடலமாக கிடந்தது குறித்து போலீசார் எட்டயபுரம் மற்றும் விளாத்திக்குளம் பகுதிகளில் உள்ள காட்டுப் பகுதியில் ட்ரோன் கேமரா மற்றும் வாகன சோதனை மூலமாக தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் இன்று அதிகாலை தூத்துக்குடி மதுரை தேசிய நெடுஞ்சாலை எட்டயபுரம் காட்டுப்பகுதியில் குற்றவாளிகள் பதுங்கியிருப்பதாக வந்த தகவலின் அடிப்படையில் அங்கு சென்ற போலீசார் அவர்களை பிடிக்க முயன்றபோது முனீஸ்வரன், முத்துக்கண்ணன் மற்றும் வேல்முருகன் ஆகியோர் உதவி ஆய்வாளர் முத்துராஜை தாக்கிவிட்டு தப்பிக்க முயன்றபோது போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தி முனீஸ்வரன், முத்துக்கண்ணன், வேல்முருகன் ஆகியோரை கைது செய்தனர். இதையடுத்து துப்பாக்கிச்சூட்டில் காயமடைந்த முனீஸ்வரனை காவல்துறையினர் தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சைக்காக சேர்த்துள்ளனர். மேலும் காயமடைந்த காவல் உதவி ஆய்வாளர் முத்துராஜ் உள்ளிட்டோரை காவல்துறையினர் தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர்.